carpeltunnelsyndrome அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க நம்மளுக்கு இந்த பகுதிகளில் வந்து நரம்பு அழுத்தம் ஏற்படுறதுனால உருவாகக்கூடிய ஒரு வலி. பேட்மிண்டன் விளாடுறது, கரெக்டாக அந்த ஷட்டில் காக் விளாடுறது, இது மாதிரிலாம் வந்து ரொம்ப வீக்கான பாடியை வச்சு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இல்லை ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கண்டினியூஸாக விளாண்டுட்டே இருப்பாங்க. அப்படி விளையாடுறப்போ என்ன ஆகும்னா, இந்த இடத்துக்கு நடுவில் ஊடுருவி வரக்கூடிய அந்த நரம்புகள் வந்து இந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நரம்பை போட்டு அழுத்துறது மூலமாக வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சமையல் ஒரு கரண்டி பிடிக்க முடியாது, ஒரு திங்ஸை வந்து தூக்க முடியாது, ஒரு டம்ளரை கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு பெயின் வந்து இந்த பிரச்சனையில் இருக்கும். இப்போது நம்ம எல்லா ஜாயிண்டில் பற்றி பெயின் பார்த்தோம். ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் பெயின் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பற்றி பார்த்தோம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பெருவிரலில் வலிக்கும், மணிக்கட்டில் வலி வந்து இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு எப்படி இந்த பெயின் வந்து உருவாகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்ப்பாங்க. இல்லை சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்மிண்டன் விளாடுறது, கரெக்டாக அந்த ஷட்டில் காக் விளாடுறது, இது மாதிரிலாம் வந்து ரொம்ப வீக்கான பாடியை வச்சு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இல்லை ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கண்டினியூஸாக விளாண்டுட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்காம விளாண்டுட்டே இருப்பாங்க. அப்படி விளையாடுறப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு இந்த பகுதி வீங்க ஆரம்பிச்சிடும். வீங்கிட்டு இது வழியாக நம்மளுக்கு போகக்கூடிய நரம்பு வந்து அழுத்தம் ஏற்படும். அப்படி நரம்பு அழுத்தம் ஏற்படுறப்போ என்ன ஆகும்னா இந்த பெருவிரலும் வலிக்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் தாண்டி பார்த்திங்கன்னா மற்ற விரல்களும் நம்மளுக்கு வந்து வலி ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த இடம் ஃபுல்லாக வலிக்கும், இந்த இடம் ஃபுல்லாக வீங்கிரும். அப்போது இந்த இடத்துக்கு நடுவில் ஊடுருவி வரக்கூடிய அந்த நரம்புகள் வந்து இந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நரம்பை போட்டு அழுத்துறது மூலமாக வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வலி எப்போது இருக்கும் அப்படின்னா, நிறைய பேர் இந்த லேப்டாப்பு சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்திங்களா, அது யூஸ் பண்ணுறப்போ வலிக்கும். அதே மாதிரி பெண்கள் பாத்திரம் கழுவுறப்போ, துணி துவைக்கிறப்போ, இது மாதிரி டயத்துலலாம் வந்து தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும். அந்த வேலைகள்லாம் செய்ய முடியாத அளவுக்கு வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சமையல் ஒரு கரண்டி பிடிக்க முடியாது, ஒரு திங்ஸை வந்து தூக்க முடியாது, ஒரு டம்ளரை கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு பெயின் வந்து இந்த பிரச்சனையில் இருக்கும். இதை தான் நம்ம வந்து carpeltunnelsyndrome அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுக்கு இந்த பகுதிகளில் வந்து நரம்பு அழுத்தம் ஏற்படுறதுனால உருவாகக்கூடிய ஒரு வலி. ஒரு கீ செயின் கீ இருக்குல்ல பார்த்திங்களா, அதை கூட அவங்களால வந்து தூக்க முடியாத அளவுக்கு வலி வந்து இருக்கும். இந்த பெருவிரலில் இந்த மணிக்கட்டுலலாம் வலி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயாவது ஒருக்கா அடிபட்டு ரொம்ப நாள் கழித்து கூட திருப்பி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பெயின் வந்து உருவாகும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா எனக்குள்ள சிவியராக அடிபட்டிருக்கும். அப்போ நம்மளுக்கு ஒன்றும் ஆகிடுக்காது. நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த இன்ஜுரி நம்மளுக்கு அதிகமாக ஆக சில பேர்த்துக்கு வந்து பெயின் ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா விட்டமின் சத்து குறைபாடு ஏற்படுறதுனாலையும் இந்த இடத்துல வலி இருக்கும். முக்கியமாக மெயினாக விட்டமின் B6 deficiency ஏற்படுறப்பையும் இந்த மணிக்கட்டில் இருக்கக்கூடிய தசைகள், தசைநார்கள் நம்மளுக்கு வீக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுக்கு அந்த நரம்பு வந்து உள்ளுக்குள்ளே அழுத்தம் ஏற்பட்டும் வலிகள் வந்து உருவாகும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
7-8 மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது. முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush Herbal Hospitals. சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.